சிறுபான்மையர்களுக்கு நாங்கள் அரணாய் இருப்போம் என்று சொல்லுகின்றார்களே, சிறுபான்மையினுடைய கல்லூரியில் மற்றும் பள்ளிகளில் வேலை செய்யும் ஆசிரியர்களுக்கு சேலரி அரியர்ஸ், அவர்கள் ரிட்டையர் ஆன பிற்பாடு சேலரி அரியர்ஸ் இன்னும் வராமல் பலர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அது இப்படி இருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து வரும் 2026 தேர்தலில், சட்டசபை தேர்தலில் மீண்டும் இவர்களை சட்டசபைக்கு அனுப்பாமல் இருப்பது உங்க கரங்களில் தான் இருக்கின்றது. நம்முடைய அருமையான திராவிட முன்னேற்ற கழகம் 2021 அவருடைய தேர்தல் வாக்குகளாக பல காரியத்தை சொல்லி இருக்கின்றார். அதில் ஒரு சில காரியத்தை மட்டும் நான் இந்த நாளிலே உங்களுக்கு முன் வைக்க நான் விரும்புகின்றேன். விசேஷமாக அவர்கள் சொன்ன ஒரு முக்கியமான ஒரு காரியம், அதாவது அரசு ஊழியர்களுக்கு, அரசாங்கத்தில் ஊழியம் செய்த அந்த நபர்களுக்கு என்ன சொன்னார்கள் என்றால், பழைய பென்ஷனை நாங்கள் கொண்டு வருவோம் என்று சொல்லி அவர்கள் சொன்னார்கள். இதை எப்படி சொன்னார்கள், எப்படி இவரால் முயலுமா என்று சொல்லி கூட நினைக்காமல் இந்த காரியத்தை சொன்னார்கள் என்று சொல்லி தான் சொல்ல வேண்டும். காரணம் என்னவென்றால், இது மத்திய அரசு ஒப்புதலுடன் நடக்க வேண்டிய ஒரு காரியம் ஒன்று. ரெண்டாவது, சில மாநிலங்களிலே இதை கொண்டு வந்து விட்டார்கள், ஆகவே நாமும் கொண்டு வந்து விடலாம் என்று சொல்லி நினைத்து சொன்னார்களோ என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் நான் சொல்ல விரும்புகின்றேன், அவள் சொன்ன காரியம் ஒரு நல்ல காரியம்தான். ஆகவேதான் அரசு ஊழியர்களும் இவர்களுக்கு 2021 ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக இருந்தார். காரணம், எப்படியாவது இந்த பழைய பென்ஷன் கிடைச்சதுன்னா நமக்கு நலமாய் இருக்குமே, நம்முடைய ஒவ்வொரு நாள் தேவைகள் இதன் மூலமாக பூர்த்தி செய்யப்படுமே என்று சொல்லி அரசு ஊழியர்கள் நினைத்து இந்த அருமையான திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தங்களுடைய வாக்குகளை கொடுத்தார்கள். ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதுமே பொய்களை பேசி, பொய்களிலே வாழ்ந்து, பொய்களிலே மக்களை ஏமாற்றி கொண்டு திரிந்து கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி. இதை அந்த அருமையான அரசு ஊழியர்கள் மறந்து அவர்கள் சொன்ன வாக்குறுதியை அப்படியே நம்பி 2021 திராவிட முன்னேற்ற கழகத்தை அவர்கள் ஆட்சிக்கு கொண்டு வந்தார்கள். நல்லது. ஆனால் சொன்ன வாக்குறுதியை அவர்கள் செய்யாமல் இன்று வரைக்கும் இதற்காக அரசு ஊழியர்கள் போராட்டம் பண்ணி கொண்டிருக்கின்றார். எந்த வாக்குறுதியும் அவர்கள் நிறைவேற்றவே இல்லை. இதை சற்று சிந்தித்து பார்க்க வேணும் மக்கள். திராவிட முன்னேற்ற கழகம் நம்ம சிந்திச்சு ஒண்ணு நடக்க போறதில்லை. அவங்க சொன்ன வாக்குறுதியில ஒன்றும் அவங்க செய்யலை. ஏறக்குறைய 600 மேல ஒரு வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். அதில் 68 என்னமோ 65 என்னமோ தான் அவர்கள் செய்தார்கள். அதுவும் முழுமையாக அவைகள் நிறைவேற்றப்படவில்லை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். ஆனால் இது ஓய்வூதியர் திட்டம் என்பது ஒரு அருமையான திட்டம். கட்டாயம் ஒவ்வொரு நபரும் சாகும் வரை பெறக்கூடிய ஒரு அருமையான ஒரு திட்டம். அது முழு குடும்பத்துக்கும் உதவக்கூடிய ஒரு திட்டம். இந்த திட்டத்தை செயல்படுத்தாமல் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இந்த 2025 வரை அவர்கள் ஏமாற்றி விட்டார்கள். ஆக ஏமாற்றும் திராவிட முன்னேற்ற கழகமாக தான் அது இருக்கின்றது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சரண்டர் லீவுன்னு சொல்லுவாங்க. அரசாங்க வேலை செய்யணும்னு தெரியாது, சரண்டர் லீவுன்னு. அந்த லீவ் சரண்டர் பண்ணும்போது இவங்க ஓய்வில்லாமல் வேலை செய்யும் பொழுது அந்த ஓய்வு நாள்லாம் சேர்த்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு சம்பளமாக ஒரு பண உதவி கிடைக்கும். அது லீவ் பெனிஃபிட்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தை, சரிங்களா? சரண்டர் லீவ் பெனிஃபிட்னு சொல்லுவாங்க. இதையும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் செய்வோம் என்று பார்த்தால் செய்யவே இல்லை. அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு காரியத்தை நான் கட்டாயம் நான் இப்போ உங்க முன்னாடி முன் நிறுத்தணும். என்னன்னா, சிறுபான்மையர்களுக்கு நாங்கள் அரணாய் இருப்போம் என்று சொல்லுகின்றார்களே, சிறுபான்மையினுடைய கல்லூரியில் மற்றும் பள்ளிகளில் வேலை செய்யும் ஆசிரியர்களுக்கு சேலரி அரியர்ஸ், அவர்கள் ரிட்டையர் ஆன பிற்பாடு சேலரி அரியர்ஸ் இன்னும் வராமல் பலர் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. அது சேலரி அரியர்ஸ் மட்டும் இல்லைங்க, பென்ஷனே வரல அவங்களுக்கு. கேட்டா இப்போ வந்துடும் அப்போ வந்துடும். சிலருக்கு 2 வருஷமா அலைஞ்சிட்டு இருக்காங்க, சிலர் 3 வருஷமா அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஆனா இந்த சிறுபான்மையர் வெகுளித்தனமாக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினருக்கு அவர்கள் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே சிறுபான்மையர் இந்த முறை சிந்திக்க வேண்டும். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துல பார்த்தீங்கன்னா தொடர்ந்து செவிலியர்கள் மற்றும் துப்புரவு ஊழியர்கள், ஆசிரியர்கள், இப்படி பல போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஏன் அப்படின்னா இதெல்லாம் கான்ட்ராக்ட் ஸ்டாஃப்ஸ், கான்ட்ராக்ட்ல வேலை செய்கின்ற ஊழியர்கள். இந்த கான்ட்ராக்ட்லேயே அவர்களை வைத்து இருக்கின்றார்கள். இவர்களுடைய வாக்குறுதி என்னவாய் இருந்தது என்றால், 2020 21 அவங்க சொன்னாங்க, கான்ட்ராக்ட் ஸ்டாஃபா இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அவர்களை நாங்கள் நிரந்தர நியமனம் செய்வோம். அப்படியே இந்த அங்குவாடியில வேலை செய்கின்ற, அங்கு வேலை செய்கின்ற அந்த தொழிலாளர்களுக்கு, அக்கன்வாடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்க வேலை செய்கிற அந்த தொழிலாளர்களுக்கு மதிய உணவு கொடுக்கின்ற அந்த தொழிலாளர்களுக்கு அவர்களுக்கு வேலையில நிரந்தரம் செய்து, அது மட்டுமல்ல ஊதியமும் நாங்கள் அதிகமாக அவர்களுக்கு நாங்கள் ஏற்றி தருவோம் என்று சொல்லி சொன்னார்கள். அதுவும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் செய்யவில்லை. ஆக இந்த கான்ட்ராக்ட் ஸ்டாஃபாக இருந்தவர்கள் நிரந்தரமாக்கப்படவில்லை. அதே வண்ணமாக இந்த அக்கன்வாடியில வேலை செய்கின்றவர்களுக்கு ஊதியமும் அதிகமாக அவர்கள் கொடுக்கவில்லை என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவிக்க விரும்புகின்றேன். காரணம், இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி. ஆக மீண்டும் இந்த ஆட்சியை வராதபடிக்கு இப்படிப்பட்ட மோசமான தவறான காரியத்தை சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினர் இவர்கள் இப்படி இருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து வரும் 2026 தேர்தலில், சட்டசபை தேர்தலில் மீண்டும் இவர்களை சட்டசபைக்கு அனுப்பாமல் இருப்பது உங்க கரங்களில் தான் இருக்கின்றது. ஆனால் நிச்சயமாக அரசாங்க ஊழியர்களும் சரி, ஆசிரியர்களும் சரி, செவிலியர்களும் சரி, அடுத்து துப்புரவு பணியாளர்களும் சரி, நிச்சயமாக இவர்கள் வாக்கு கொடுக்க போவதில்லை என்பதில் நிச்சயமாக நான் உணர்கின்றேன். இதை புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு மற்றவர்களும் இவர்களுக்கு நீங்கள் உங்களுடைய வாக்குறுதிகளை கொடுக்காமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. இதுவரை அவர்கள் ஏமாற்றி விட்டார்கள். ஆக ஏமாற்றும் திராவிட முன்னேற்ற கழகமாக தான் அது இருக்கின்றது. நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்து கொண்டிருக்கின்றது என்று சொல்லி நாம் பார்க்கணும். என்னன்னா பாருங்க, அங்கங்க வில்லேஜ் ஆபீசர்ஸ், வில்லேஜ் ஆபீஸ் அசிஸ்டன்ஸ் சொல்லி சொல்றாங்க. அந்த வேலை இன்னும் அது காலியாக இருக்கின்றது. அநேகருக்கு வேலை தருவோம் என்று சொல்லி இந்நாள் வரைக்கும் வேலை தராதபடிக்கு அவர்கள் இருக்கின்றார்கள். அது மாதிரி செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் அவர்களுக்கும் வேலை தராதபடிக்கு இன்று வரைக்கும் இருந்து கொண்டே இருக்கின்றது. அதே வண்ணமாக செவிலியர்களுடைய நியமனம் இன்னும் நடக்காமல் இருக்கின்றது. மருத்துவர்கள், அநேக அரசாங்க மருத்துவர்கள் பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள் இல்லாமல் இருக்கின்றது. அவர்களுக்கு கட்டாயம் நாங்கள் மருத்துவத்திலே நாங்கள் வேலை கொடுப்போம் என்று சொல்லியும் அதில் செய்யாமல் இருக்கின்றார்கள். அடுத்ததாக நாம் பார்க்கின்றோம், இந்த அரசாங்க துறையில் இருக்கின்றவர்கள் பொதுவான விடுமுறை நாட்களிலே வேலை செய்கின்றார்கள். அவர்களுக்கு சிறப்பு ஊதியம் உண்டு. அந்த சிறப்பு ஊதியத்தை எல்லாம் இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் தராமல் இருக்கின்றது. கேட்டால் நாங்கள் தருவோம் என்று சொல்லுகின்றார்களே தவிர அதை தராமல் இன்று வரைக்கும் அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி ஒரு சிறப்பாக இருக்க வேண்டும். ஒரு வேளை காலம் சென்ற அருமையான முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இருந்திருந்தால் நிச்சயமாக இந்த ஆட்சியை நன்றாக நடத்தி இருப்பார்கள். காரணம், 10 ஆண்டு காலம் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இல்லாமல் இருந்தது. ஆனால் 10 ஆண்டுகள் கழித்து மக்களாக தேர்வு செய்து மீண்டும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வர வேண்டும் என்று விரும்பி இவர்களை ஆட்சி கட்டத்திலே உட்கார வைத்தால் இவர்களோ மக்களை ஏமாற்றக்கூடிய எல்லா நிலையும் செய்து கொண்டிருக்கின்றனர். ஆகவே மக்களாகிய நீங்கள் தான் புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு வரும் நாட்களிலே இவர்களுக்கு நீங்கள் எந்த விதமான தேர்தல் அறிக்கை அவர்கள் கொடுத்தாலும் நீங்கள் ஏமாந்து போகாதபடிக்கு அவர்களுக்கு வாக்கு கொடுக்காமல் இருப்பது அடியனுடைய பணிவான வேண்டுகோள். மீண்டும் அருமையான திரு எடப்பாடி ஆட்சி வரக்கூடியதாய் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி இருக்கின்ற பாஜக மற்றும் மற்ற கூட்டணி கட்சிகளை நீங்கள் ஆதரவு கொடுத்து இந்த 2026 சட்டசபை தேர்தலிலே அவர்களுக்கு வாக்கு கொடுத்து அவர்கள் சட்டசபைக்கு அனுப்பி ஒரு நல்ல ஆட்சி நமக்கு வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு நீங்கள் நடந்து கொள்வீர்கள் என்று சொல்லி கட்டாயம் நான் நினைக்கின்றேன். அப்படியே செய்யுங்கள். உங்களுக்கு என்னுடைய 2026 வருட வாழ்த்துக்கள்.